அடுத்த பாடல். உடலில் இருந்து விடுபட்டு பிரக்ஞையில் நிலைத்திருக்கையில் மகிழ்ச்சி, நிம்மதி, சுதந்திரம் போன்றவற்றை உடனே உணரலாம். ரொம்ப எளிய பாடல். ஆனால் இதை நாம் சரியாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நாம் பிரக்ஞை வந்து உடலை விட்டு நீங்குவது வந்து மிகவும் எளிது. நம்மில் பலரும் நினைப்பது போல பிரக்ஞைங்கிறது ரொம்ப சிக்கலான விஷயமெல்லாம் கிடையாது. நம்ம எதையாவது குறித்து சிந்திக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பிரக்ஞை தான். நம்முடைய எனர்ஜி வந்து அதை நோக்கி செல்லுது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு நேர்முக தேர்வுக்கு வெளியூர் போக வேண்டியது இருக்கும். உடனே அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வைங்க. எப்போ போகிறது, எப்படி போகிறது? அப்போது உங்களுடைய மனம் வந்து அதில் நோ குறித்து சிந்திச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உடலில் இல்லை. நீங்கள் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் உடலில் ஒரு இடத்துல இருந்தாலும் உங்கள் மனம் வந்து எங்கேயோ இருக்குது. இதை நம்ம எல்லோருமே செய்யக்கூடியது தான். ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல, பிடிக்காத ஒரு நபரோட இருந்தோம் அப்படின்னா நம்ம பலரும் வந்து அதை விரும்ப மாட்டோம். எதையாவது சொல்லி கற்பனை பண்ணி டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு பார்ப்போம். நமக்குள்ளேயே ஆழ்ந்துருவோம். செல்ஃபோனுக்குள்ளே மூழ்கிடுவோம். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து அந்த நிகழ்காலத்தில் இருந்து விலகி செல்லும்போது, நிகழ்காலத்திலிருந்து நீங்கும்போது, நிகழ்காலத்தில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு நம்ம உணராத போது நாம் உடலில் இல்லை. அப்போ அந்த உடலிலிருந்து விடுபடுவது வந்து மிகவும் எளிது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பலரும் வந்து கற்பனை உலகில் போய் மாட்டிக்குவோம். நம்ம தியானமெல்லாம் சரியாக கை கையாள தெரியலை அப்படின்னா, நம்முடைய மனதை சரியாக கையாள தெரியல அப்படின்னா நம்முடைய ஆழ் மனதின் இருளுகளுக்குள் சிக்கிக்குவோம். இல்லை ஒரு கற்பனையான உலகில் அங்கே வந்து திக்கு தெரியாமல் உலாவிக்கிட்டு இருப்போம். இப்போது இன்றைய காலத்தில் வந்து குழந்தைகள் வந்து டிவியில் அப்படியே ஆழ்ந்துடுறாங்க, கம்ப்யூட்டர் கேம்ஸில் மூழ்கிடுறாங்க. அதெல்லாம் என்ன அர்த்தம்னா அவங்க அந்த உடலில் இல்லை, அவங்க பிரக்ஞை வந்து முழுக்க முழுக்க அந்த செயலில் ஈடுபடுத்திடுறாங்க. நம்ம உடல் மூலமாக சில செயல்களை செய்யும்போது, நடனம் ஆடும்போது, ஒரு வேலை செய்யும்போது, ஓடும்போது, நீச்சல் அடிக்கும்போது, குளிக்கும்போது, இது போன்ற சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அப்போவும் நாம் உடலால் அந்த செயலில் நம்மளால் மூழ்க முடியும். அந்த செயல் அது வேறு, அது வேறு விதமான ஒரு கவனம்.
அப்போ அது வந்து புத்துணர்ச்சி தரும். ஏன்னா உடல் மூலமாக நாம் அந்த இடத்துல இருக்கோம். அப்போ உடல், மனம், ஆழ்மனம் மூன்றும் இணைந்து செயல்படுது. இப்போ நாம் நிகழ்காலத்தில் இன்னும் ஆழமாக நிலைத்திருப்போம். ஆனால் இது போன்ற விஷயங்கள் இது வெறும் மனதால் மட்டும் மேற்கொள்ளப்படுபவை. அப்போது நாம் உடலோட நம்முடைய தொடர்பு குறைந்து கொண்டே போகும். நான் வேறு இடங்களில் சொல்லியிருந்தது போல நம் உடலில் ஏழு சக்கரங்கள் இருக்கு. அதில் கீழே இருக்கும் மூன்று சக்கரங்களும் நம்முடைய உடலை மண்ணோடு பிணைப்பதற்கு உதவுபவை. மேலே இருக்கும் மூன்று சக்கரங்களும் விண்ணோடு நம் மண் உடலை பிணைப்பவை. நடுவில் இருக்கும் இதய சக்கரம் இரண்டையும் சமநிலைக்கு கொண்டு வந்து இரண்டில் இருக்கும் எனர்ஜியையும் அதன் மூலமாக கிடைக்கும் புரிதலையும் கொண்டு இந்த உடலோடு நிகழ்காலத்தில் மற்றவர்களோடு தொடர்பு கொள்வதற்கு உதவுது. இப்போ நாம் அதிகமாக கற்பனைகள், சிந்தனைகள் போன்றவற்றில் ஈடுபட்டோம்னா நம்முடைய மேலே இருக்கும் மூன்று சக்கரங்களும் செயல்படும். அதே சமயம் நம்ம உடல் வந்து கீழே இருக்கும் மூன்று சக்கரங்களால் பிணைக்கப்பட்டிருக்கும். நாம் அகங்காரத்தை கொண்டு, ஆளுமையை கொண்டு நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளும்போது இதயத்தை சுற்றி இறுக்கம் உருவாகும். அப்போது அந்த இறுக்கம் வந்து நமக்குள்ளே இருக்கும் அந்த உயிராற்றல் எனர்ஜி தங்குதடையின்றி செயல்படுவதை வந்து தடுக்கும். நம்முடைய உடலின் எனர்ஜி வந்து இரண்டாக பிரிந்துடும். ஒரு பகுதி உடலில் இருக்கும், இன்னொரு பகுதி வந்து மூளையில், மனதில் இருக்கும். அப்போது நாம் உடலால் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அப்போது நம்மளால் செய்ய முடியும். ஆனால் நம்ம மனதை வந்து அதில் கவனம் செலுத்துவது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்முடைய பிரக்ஞை வந்து உடலை விட்டு வெளியேற கற்றுக்கொண்டது அப்படின்னா அது உடலுக்குள் நுழைய விரும்பாது. ஏன்னா அது வெளியில் திரிவது வந்து ரொம்ப பரவசமாக இருக்கும். ஏன்னா இப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் உடலில் இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, உங்கள் ரூமில் இருக்கீங்கன்னு வைங்களேன். நம்ம பலருக்கும் தனி அறை கூட இருப் இருக்காது. நாலஞ்சு பேர் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது தனிமை கூட நம்மளுக்கு கிடைக்காது. அப்போது நம்மால் நமக்குள்ளே ஆளக்கூட முடியாது. தனிமையாக ஒரு சிந்திக்கவோ கற்பனை காண்பதற்கோ கூட இடம் இருக்காது. அப்படிப்பட்ட போது நான் வேறு வழியே இல்லாமல் உடலால் உயிர் தரித்தே இருக்க வேண்டியது இருக்கும். அது எல்லோராலையும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்பப்போ தனிமையை தேடி போவோம். அப்போ என்ன பண்ணுவோன்னா ஒரு கனவுல கற்பனையில் ஆழ்ந்துருவோம். அப்போ நம்ம உடலையே நாம் மறந்துடுவோம். அது பழகிருச்சு அப்படின்னா, ஏன்னா அது இயல்பு இல்லையா? மனம் வந்து தன் விரும்பியதை கற்பனை செய்து கொள்ள முடியும். அந்த அந்த கனவு உலகில், கற்பனை உலகில் வந்து எந்த தங்கு தடை சிக்கல்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் நி நிகழ்காலத்தில் நம்ம உடலை முழுவதுமாக உணர்ந்தால் அந்த சூழலில் இருக்கிற பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும், மனிதர்களை சமாளிக்கணும், ஒரே எரிச்சலாக இருக்கும். அதனால தான் சின்ன குழந்தையா இருக்கும்போதே நம்ம பள்ளியிலேயே கூட சொல்லுவாங்க, எங்கேயோ கனவுலகத்தில் போயிட்டான் அப்படின்லாம் சொல்வது வழக்கம். நம் சிலருக்கு அது இயல்பாகவே வரும், நம்மை அறியாமல். இப்போது அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது, நம்ம புரிந்து கொள்ளணும். உடலிலிருந்து விடுபட்டுன்னா உடலின் மீதான பிணைப்பிலிருந்து விடுபட்டு, உடலில் வந்து மகிழ்ச்சி தரும் விஷயமும் இருக்கும், வலி தரும் விஷயங்களும் இருக்கும். இந்த இரண்டும் பிணைத்து கொள்ளக்கூடாது. ஒரு நல்ல மெ மெத்தையில் உக்காந்தோம்னா நல்லா மெத்துன்னு எதமாக இருக்கும். அப்போ முதுகு வலி இருக்குன்னா முதுகு வலி இருக்கிற இடம் வலிக்கும். இப்போது ரெண்டிலும் நம்ம பிணைப்பு கொள்ளக்கூடாது. ரெண்டிலிருந்தும் விடுபட்டு அந்த பிரக்ஞையில் இருக்கணும். அந்த ரெண்டிலிருந்து விடுபடணுங்கன்னு நம்ம ஒரு நோக்கத்தோட நம்ம இருக்கும்போதே நம்ம பிரக்ஞை வந்து செயல்படுது. அதுதான் சொல்றாரு பிரக்ஞையில் நிலைத்திருக்கையில் எனும்போது. அப்போது உடனே நம்ம மகிழ்ச்சியை, நிம்மதியை, சுதந்திரத்தை உண உணர முடியும் நம்மால். இப்போது அதான் ஞானம் அடைவது என்பது நம்ம எல்லோருமே அவ்வப்போது உணர்ந்திருப்போம். நம்மை அறியாமல் ஏதோ ஒரு கணம் வந்து நிகழ்காலத்தில் நம்முடைய மனம், ஆழ்மனம், உடல் இது மூன்றும் ஒத்திசைவுடன் செயல்பட்டிருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடும்போது ஒரு கேட்ச் பிடிச்சிருப்போம், ஒரு நல்ல காஃபி சாப்பிடும்போது, ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளும்போது, நீச்சல் அடிக்கும்போது நம்மளே அறியாமல் ஏதாவது ஒன்று செய்வோம். அது ஒரு அழகாக அமைஞ்சிருக்கும். நம்ம பலரும் பார்த்திங்கன்னா டிவியில், சினிமாலெல்லாம் அதைத்தான் வந்து திட்டம் போட்டு செய்கிறாங்க. இப்படி தலையாட்டுங்க, அப்படி கைதட்டுங்க, இப்படி உடம்ப வளைங்க, அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம நமக்கு மனசுக்குள்ளே தோன்றதை கற்பனையாக வெளியில் எடுத்து இன்னொருவரை செய்ய வச்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அது இயல்பாக நம்மிடமிருந்தே வெளிப்பட்டதுன்னா யோசிச்சு பாருங்க. இப்போது ஒருத்தர் நடனம் கற்றுத்தர்றாங்க, இன்னொருத்தர் நடனம் ஆடுறாங்க, நன்றாக இருக்குது. ஏன் ஒருத்தர் கற்றுத்தந்து இன்னொருத்தர் ஆடணும்? நம்மளுக்குள்ளே இயல்பாக அந்த நடனம் வெளிப்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்போது அந்த பிரக்ஞை உடலில் இருக்க வேண்டும். இதுதான் நான் சொல்லும் ஆன்மீகத்துக்கும் அத்வைத மரபு முன்வைக்கும் ஆன்மீகத்துக்குமான வித்தியாசம். ஏன்னா அது பிரக்ஞையில் கவனம் செலுத்துது. அப்போ வந்து பிரக்ஞையில் நம்ம கவனம் செலுத்தும் போது பெரும்பாலும் நம்மளால் எதையும் செய்ய முடியாது. அதனால தான் நம்ம அமைதியாக உட்காந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. உட்காந்துக்கிட்டு பிரக்ஞையை கொண்டு எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து லைஃபு போர் அடிக்கும் அப்படி இருந்தால், இல்லையா? அப்போது அந்த பிரக்ஞையோட எதாவது செயலை செஞ்சோம்னா அந்த பிரக்ஞை எல்லாவற்றோடும் இணைந்து, மனம், ஆழ்மனம், உடல் மூன்றும் இணைந்து செயல்படும் போது பிரக்ஞையும் அவற்றோடு இணைந்து கொள்ளும். இப்போ எந்த தங்கு தடையும் இருக்காது. நம்முடைய அகங்காரம் இல்லை, நம்மிடம் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லை. அப்படிங்கும்போது என்ன தவறு இருக்குது? நம்ம நடந்தாலும் நல்லா நன்றாக இருக்கும், ஒரு நிறைவை தரும். ஆடுனாலும் நிறைவை தரும், தூங்குனாலும் நிறைவை தரும்.
அதுதான் உண்மையான ஒரு விடுதலைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த நிலையை நம்ம வாழ முடியும், அந்த நிலையில் நாம் இருக்க முடியும். பட் அந்த நிலைக்கு நம்ம போகணும்னா நம்ம பிரக்ஞையை பற்றி புரிந்து கொள்ளணும். உடலுக்கும் பிரக்ஞைக்குமான தொடர்பை பற்றிலாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் அனுபவபூர்வமாக நாம் உணர வேண்டும். வெறும் வாசித்து புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் இந்த அஷ்டவக்ர கீதை மிக ஆழமானது. இன்னும் விரிவாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.